தாய்மொழி தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். சவுதி அரேபியாவிலேருந்து உங்கள் வீரா ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலில் ஏசியை பற்றின வீடியோ நிறையா போட்டுக்கிட்டுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். ஏற்கனவே ஷார்ட்ஸில் பார்த்துருப்பீங்க, வேக்கம் போடுறது எப்படின்னு அப்லோட் பண்ணியிருப்பேன். அதுக்கப்புறம் லீக்கேஜ் வெல்டிங் அடிக்கிறது எப்படின்னு அப்டேட் பண்ணியிருப்பேன், அதை பார்த்துருப்பீங்க ஃப்ரெண்ட்ஸ். அதோட கனெக்டிங் தான் இந்த வீடியோ. என் ஒர்க் ஷாப்பில் அந்த ஏசி தான் இப்போ வேக்கம் போட்டு வெல்டிங் அடித்ததுக்கப்புறம் இப்போ கேஸ் ஏற்றுறோம் ஃப்ரெண்ட்ஸ். கேஸு தான் இதுக்கு வந்து ஃப்ரீயான R22 case, அந்த கேஸ் தான் இதுக்கு ஏற்றணும் இந்த விண்டோ ஏசிக்கு. அதுதான் இப்போ ஏசி ஆன் பண்ணி கேஸு கொஞ்சம் கொஞ்சமாக ப்ரெஷர் வச்சு ஏற்றுறோம் ஃப்ரெண்ட்ஸ். செக் பண்ணி செக் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக தான் ஏற்றணும், ஒரேடியாக ஏற்றக்கூடாது. ஏற்றினா டக்குன்னு கம்ப்ரஸரு ஹீட் ஆகி ட்ரிப் ஆயிரும். கொஞ்சம் கொஞ்சமாக வால்வில் திறந்து திறந்து அப்படியே கேஸ் ஃபுல் பண்ண ஃப்ரெண்ட்ஸ். இந்த பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், செக் பண்ணி செக் பண்ணி ஏற்றுறேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கீழே இருக்கிறது தான் சிலிண்ட்ரு, இந்த கையில் வச்சுருக்கேன்னா ஃப்ரெண்ட்ஸ், அதுதான் மேனிஃபோல்டு கேஜி, கேஸ் ஏற்றுற கேஜ். அதான் கேஸ் ஏற்றுறப்ப உங்களுக்கு வந்து ரன்னிங்கில் தான் கேஸ் ஏற்றணும். ஏசி ஆன் பண்ணி கம்ப்ரஸரில் வச்சு தான் கேஸ் ஏற்றணும். அப்போ தான் கேஸ் சர்க்குலேஷன் உங்களுக்கு ப்ரெஷர் இழுக்கும் கம்ப்ரஸரு. ஆஃப்லேயே வச்சு ஏற்றுனீங்கன்னா உங்களுக்கு அந்தளவுக்கு ஏறாது. ஆஃப்லேயே வச்சு ஏற்றக்கூடாது, அது தப்பு. கேஸ் ஏற்றுறப்ப எப்பொழுதும் நீங்கள் ரன்னிங்கில் வச்சு தான் ஏற்றணும். என் வீடியோ பார்க்குற நண்பர்கள் நண்பிகள் எல்லோரும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பார்க்குறீங்க, யாரும் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டீங்க, லைக் பண்ண மாட்டீங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாரும் மெக்கானிக் இருந்தாங்கன்னா இந்த வீடியோ சென்ட் பண்ணுங்கள், அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எனக்கு தெரிஞ்ச விஷயத்த நான் அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏசியை பற்றின விஷயத்த எல்லாருக்கும் நான் அப்டேட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். உங்களுக்கு தெரிஞ்சவங்க நீங்கள் அனுப்புனீங்கன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கிட்டத்தட்ட ப்ரெஷர் வந்து இதுக்கு எவ்வளோ வைக்கணும்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸு 65 வைக்கணும் கேஜில். 65 ப்ரெஷர் வச்சதுக்கப்புறம் அந்த பாருங்க, அந்த பிஞ்சிங் டூலை வச்சு அந்த பைப்பை பிஞ்ச் பண்ணணும். அதுக்கு பேர் பிஞ்சிங் டூலு. பைப்பை வச்சு அப்படியே பைப்பில் வச்சு அப்படியே அழுத்தினோம்னா பிஞ்சிங் ஆயிரும். பிஞ்சிங் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அந்த ஓசை கழட்டணும் ஃப்ரெண்ட்ஸ். ஓசை கழட்டிட்டு ஓசை கழட்டணும் ஃப்ரெண்ட்ஸ். ஓசை கழட்டிட்டு அதுக்கப்புறம் வெல்டிங் மிஷின் ஆன் பண்ணி வெல்டிங் வைக்கணும். வெல்டிங் வச்சுட்டு லீக்கேஜ் செக் பண்ணணும். லீக்கேஜ் பண்ணிட்டு அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். கேஸு ஃபுல்லாக ஏறிடுச்சு. அதுக்கப்புறம் கூலிங் உங்களுக்கு பக்காவாக இருக்கும். இதுதான் கேஸு ஏசிக்கு ஃபுல் பண்ணுற கரெக்டான பொசிஷன் தான். இப்படி தான் கேஸு ஃபுல் பண்ணுவாங்க எல்லோரும். ஊர்லேயும் இப்படி தான் பண்ணுவாங்க.
இங்கே வந்து கரண்ட்டு உங்களுக்கு வந்து கரெக்டாக வரதுனால ரிலே கிரையெல்லாம் அந்த ஏசியில் வராது. இதில் ரிலேலாம் வராது ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ஊர் மாதிரி ரிலே ஓஎல்பிலாம் வராது, எல்லாம் டைரெக்டு தான். இங்கே வந்து அவங்க கரண்ட்டு பக்காவாக 220 கரெக்டாக வரும். அதனால் வெறும் ஒயர் தான் போகும் போர்டுலேருந்து கம்ப்ரஸருக்கு. இந்த பாருங்க மஸ் வெல்டிங் வைக்கிறேன் பாருங்க மஸ், இதான் வெல்டிங் வைக்கணும். உங்கள் வீட்டில் இந்தமாரி ஏசி இருந்து யாராவது கம்ப்ளைண்ட் சொன்னாங்கன்னா நீங்கள் இந்த மெத்தடை தெரிஞ்சுக்கலாம். மேக்ஸிமம் ஏசி ஃபால்ட்டு வந்து உங்களுக்கு என்னென்ன வரும்னா, ஒன்லி லீக்கேஜ் இல்லைன்னா, லீக்கேஜ் இருந்தால் கூலிங் வராது, கேஸ் இருக்காது. ஒயர் எதுவும் எரிஞ்சிருந்தால் உங்களுக்கு கூலிங் வராது. அதெல்லாம் செக் பண்ணிக்கணும் நீங்கள். இதுமாரி பின்னாடி டஸ்ட்டு பிளாக் இருந்தாலும் கம்ப்ரஸரு ஓவர் ஹீட் ஆகி ஆஃப் ஆகிரும், அதனாலையும் கூலிங் வராது. இந்தமாரி நிறைய இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் தெரிஞ்சுக்கலாம். யாராவது வந்து மெக்கானிக்கை பார்க்க வந்தாங்கன்னா நீங்களும் என்ன ஃபால்ட்டுன்னு கேளுங்க. என்ன ஃபால்ட்டு, ஏன் ஓடல, என்ன ரீசன்னு கேளுங்க. அவங்க சொல்லுவாங்க. நீங்களும் தெரிஞ்சுக்கலாம் இதுதான் அப்படின்னு. முன்கூட்டியே நீங்களும் தெரிஞ்சுக்கலாம். லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.